நம்ம வந்து இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சட்னி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த மாதிரிங்க குட்டியாக ஒரு பூண்டு சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். வெங்காயம் போட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கி விடுவோம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு சின்ன தக்காளி, நிறைய வேணாம், ஒரு குட்டி தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி, அது கூட ஒரு இந்த மாதிரி சின்ன சைஸில் புளி, ரொம்ப வேண்டாம், குட்டியாக நம்ம எடுத்து இப்படி பண்ணோன்னா நம்ம விரல் சைஸ்க்கு இந்த அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும், நிறைய வேணாம், சும்மா லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த மணத்துக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்தோம்னா சட்னியோட கலர் வந்து மாறிடும். அதனால் லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கலர் மாறாமல் அந்த மணம் மட்டும் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருவோம். சட்னிக்கு ஆற வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலாக இருந்தால் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. நான் 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம், தோல் எடுக்காமலும் சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான், உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக உப்பு சேர்த்துருவோம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். சட்னி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி தாளிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கலந்து ஊற்றி விட்ருவோம். நிறையா இட்லிக்கு வந்து கெட்டி சட்னியாக உங்களுக்கு வச்சு சாப்பிட்ணுன்னா கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை தண்ணியாக இருந்தால் நல்லா அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். உப்பு வந்து நம்ம முன்னாடி போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ பத்தலை அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இது கூட வேறு எந்த சட்னியுமே அரைச்சிக்கல, இந்த ஒரே ஒரு சட்னி தான். அதனால நான் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே அரைச்சிருக்கேன். இந்த இவ்வளோ சட்னி இருந்தால் தான் ஒரு 5 பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து நிறைய ஊற்றி சாப்பிடுவோம், இல்லைன்னா தொட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் தாராளமாக பத்தணும் இல்லையா, அதனால கொஞ்சம் சட்னி ஜாஸ்தியாகவே செஞ்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அவரவர் விருப்பத்தை பொறுத்து தண்ணி அதிகம் கம்மி சேர்த்துட்டு இப்போ தாளிச்சுக்கலாம். தண்ணி மட்டும் உங்கள் விருப்பத்தை ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மற்ற அளவுகள்லாம் நம்ம கரெக்டாக அந்த வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கோமோ அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடுகும் பருப்பும் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்னி தாளிப்பு ரெடி. இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாம்.
அவ்வளவுதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. கலந்து அப்படியே இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும்ப்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சுட சுட அப்படியே ஒரு இட்லியை செஞ்சு இந்த மாதிரி சட்னியை, அருமையான இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இட்லிக்கு மாவு அரைக்கிற வீடியோ நம்ம சேனலில் நிறையா இருக்குது. இருந்தாலும் இது கூடவே இந்த வீடியோ இட்லி மாவு அரைக்கிற வீடியோவும் நான் வந்து வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பஞ்சு இட்லியாக இருக்கும். அதனால் இதே நான் இட்லி இந்த மாதிரி செஞ்சுட்டு சட்னி இந்த மாதிரி செய்யுங்க. வேறு சைடிஷ் எதுவும் நமக்கு தேவைப்படாது. நான் இன்றைக்கி இந்த சைடிஷ் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி ஊற வைக்கிறதுக்கு 5 கப் அளவுக்கு இட்லி அரிசி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி படியில் 5 படி, 5 படி அரிசிக்கு ஒரு படி அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அரிசி கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். அரிசி கூட வெந்தயம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், ரெண்டும் ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊறட்டும். அரிசியும் உளுந்தும் ஒரு 6 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுட்டேன். முதல்ல பார்த்திங்கன்னா உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். முதல்ல இப்போ உளுந்து போட்டுடலாம். ஊற வச்ச தண்ணியை அப்படியே சேர்த்துருக்கேன். அப்புறமா தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிடுங்க. அப்போ தான் உளுந்து வந்து பந்து போல் அப்படியே பஞ்சு பஞ்சாக வரணும். அதுதான் இட்லிக்கு வந்து நல்லா பக்குவமாக இருக்கும். உளுந்து நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ மாவு வந்து எடுத்துடலாம். அடுத்ததாக அரிசி உளுந்தை வந்து முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அரிசி நான் முதல்ல உளுந்து அரிசி எல்லாம் ஒன்றா அரைக்கவும் அரைப்பேன். உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சாலும் ஓகே, இல்லை தனித்தனியாக அரைக்கிறதுனாலும் ஓகே. அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது என்ன கிரைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து லக்ஷ்மி கிரைண்டர், கோயம்புத்தூரில் தான் இது தயாரிக்கிறாங்க. அந்த கிரைண்டர் இங்கே தான் நம்ம சாய்பாபா கோயில் சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்னல் பக்கத்தில் இருக்காங்க லக்ஷ்மி கிரைண்டர். அங்கே வாங்கினது தான் இது. நான் வாங்குறப்ப 7500 ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோன்னு தெரியல. ராயலி பிராண்ட் வெட் கிரைண்டர், அதாவது டில்ட்டிங் கிரைண்டர். நம்ம வந்து மாவு வந்து சாய்ச்சிக்கலாம். ஆனால் எனக்கு அது வந்து போயிருச்சு, இப்போ இல்லை. நான் வந்து அரிசியை வந்து 2 டைம் போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி மாவு பார்த்தீங்கன்னா விரல் வச்சு தடவுனோன்னா நமக்கு லைட்டாக சொர சொரப்பாக தெரியணும். அதுக்காக ரொம்ப சொர சொரப்பால் இந்த மாதிரி சொர சொரன்னு தெரியணும். ரொம்ப வலுவலுப்பாக அரைக்காமல் எடுக்கணும். அப்போ தான் இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து உப்பு போட்டு கலந்து வச்சுருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சோடாப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சோடாப்பு போடலை. சோடா போடாமையே மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் சோடா போட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. அவ்வளவுதான், மாவு ரெடி. மூடி வச்சுட்டு நல்லா புளிக்கவும் எடுத்துக்கலாம். ஒரு 8 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்துக்கலாம்.
காலையில் அரைச்சி வச்ச மாவு இப்போ சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்க. நைட்டு டின்னருக்கு இப்போ இட்லி தான் ஊற்ற போகிறேன். எல்லா மாவும் மொத்தமாக கலக்க வேணாம், தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாவை கலந்துட்டு அப்புறமா இட்லி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. ஏன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் முன்னாடியே தண்ணி ஊற்றி அது கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 8 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து சைடிஷ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட பாருங்கள், இட்லி வந்து நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துருவோம். அருமையான இட்லி பாருங்கள், பஞ்சு பஞ்சாக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே அளவில் மாவு அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இட்லி வரும். இது இட்லிக்கும் சூப்பராக பஞ்சு மாதிரி வரும். தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா மொறு மொறுன்னு தோசை வரும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே அளவுகளில் மாவு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய மெத்தடில் மாவு அரைச்சி காட்டியிருக்கேன். நீங்கள் எப்படி இட்லிக்கு அரைச்சாலுமே ரொம்ப நல்லா வரும், இப்படி அரைச்சாலும் நல்லா வரும்.